இங்கிலாந்துக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கு ரோஹித் சர்மா, விராட் கோலி இல்லாத இந்திய அணிகள் தான் சென்றது. குறிப்பாக விராட் கோலியை மிஸ் செய்வதாக தான் பார்க்கப்படுது. காரணம், கோலியுடைய அதிரடி ஆட்டம் மட்டும் இல்லாம அவருடைய ஆக்ரோஷமுமே பார்ப்பதற்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஸோ கோலி இல்லாததால இந்திய அணி ஆக்ரோஷ ஆட்டத்தை வெளிப்படுத்தாது அப்படின்னுமே கருதப்படுது. ஆனா கேப்டன் shubmangill அவ்வப்போது ஆக்ரோஷமாக செயல்படுறாரு. ரசிகர்கள் மத்தியில பெரிய அளவுல கவனத்தை ஈர்த்துட்டு இருக்கு. மேலும் அடுத்த கோலி shubmangill தான் அப்படின்னு பலருமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா shubmangill கேப்டனாக இதுதான் முதல் டெஸ்ட் சீரியஸ். ஆகையால இதனை கவனமாக கையாண்டு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ண வேண்டும் அப்படின்னு shubmangill ரொம்பவே ஆர்வமாகவும் துடிப்புடனுமே செயல்பட்டு கொண்டும் இருக்காரு. முதல் போட்டி தோல்வியில முடிந்த நிலையில அடுத்த போட்டியில தரமான கம்பேக் கொடுத்தாங்க இந்திய அணி. அதன் பின்னர் மீண்டுமுமே ஒரு அதிர்ச்சிகரமான தோல்வியை சந்திச்சிருக்காங்க. சோ ஆகையால பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த போட்டிகள்ல இந்திய அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படின்ற இந்த கட்டாயத்துல இந்திய அணி ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல, இந்திய அணிக்கு ஒரு மோசமான செய்தி வெளியாகி இருக்கு. அதாவது நேற்றைய பயிற்சி ஆட்டத்தின் போது கேப்டனான shubmangill கையில அடிபட்டிருக்கா. ஆகையால இந்த அடி பெரிய அளவுல இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சோ அதனால அடுத்த டெஸ்ட் போட்டிகள்ல அவர் கலந்து கொள்வாரா இல்ல குறுகிய காலத்திலே அவர் ரெக்கவர் ஆகி மீண்டுமுமே அணியில இணைவாரா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி shubmangill இல்லாத பட்சத்துல இந்திய அணியை KL Rahul அவர்கள் வழிநடத்துவார் அப்படின்னுமே சொல்லப்படுது. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.